யாருக்கெல்லாம் ஊர் சுற்றுறது பிடிக்குமோ, ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். போய்கிட்டு இருக்கிற இந்த மெயின் ரோடு வந்து ஒரு சாதாரண நார்மலான ஒரு மெயின் ரோடு மாதிரி தான் தெரியுது. ஆனால் அது அப்படி இல்லை, அப்படியே ரோடு நெட்டுவே கீழே இறங்குது. இதில் ஒரு வழி போகுது, கொஞ்சம் பார்க்கவே பயங்கரமாக. இது ஒரு சிரமம் என்னென்னா பஸ்ஸு கிடையாது. இந்த வழிகளெல்லாம் பஸ்ஸோ மினி பஸ்ஸோ கூட வர வர்ற அளவுக்கான அகலம் கிடையாது. ரொம்ப குறுகிய பாதைங்கிறதுனால கூகுள் மேப்லேயே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நிற்கிற இடத்த பாருங்கள், கூகுள் மேப்லேயே இல்லை. சும்மா போய் அப்படியே பார்த்துட்டு வரலாம். பைக்கை ஒரு ஓரமாக நிறுத்தியாச்சு. ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு ஒதுக்குப்புறமான இடம். செயல்பாட்டில் இருந்திருந்தால் இந்த மக்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஊர் சுத்த கிளம்பிட்டேன். யாருக்கெல்லாம் ஊர் சுற்றுறது பிடிக்குமோ, ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால இந்த ஏரியா ரோடெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. கடைகள்லாம் நிறையா அடைச்சி கிடக்குது. இல்லைன்னா இந்த ரோடெல்லாம் பயங்கர ரஷ்ஷாக இருக்கும் எப்போவுமே. நமக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும். அதனால் மேக்ஸிமம் இந்த ஞாயிற்றுக்கிழமையில தான் இந்த மாதிரி ஊர் சுற்ற கிளம்புவேன். நம்ம இதில் ரைட்டில் போகலாம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிற இந்த மெயின் ரோடு வந்து ஒரு சாதாரண நார்மலான ஒரு மெயின் ரோடு மாதிரி தான் தெரியுது. ஆனால் அது அப்படி இல்லை. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த வழியில் போனோம்னா தெரியும் நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு.
இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை இந்த வழியில் நான் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி அங்கேருந்து இந்த பக்கமாக வந்தேன். இப்போ இங்கேருந்து அந்த பக்கமாக போகிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய இறக்கம்னு. அதனால அந்த ரோடு சாதாரணமாக எல்லா ரோடையும் போல் சாதாரண மெயின் ரோடு இல்லைன்னு சொன்னேன். ஏன்னா அது ஒரு மலை உச்சியில் இருக்கக்கூடிய மெயின் ரோடு. அப்படியே ரோடு நெட்டுவே கீழே இறங்குது. இதுக்கு முன்னாடி வரும்போது நான் கீழே இருந்து மேலானிக்கு ஏறி வந்தேன். என் பைக்கு வேறு பழைய பைக்கு தான், பிரேக்கெல்லாம் ஓரளவுக்கு இருக்குது, இருந்தாலும் கவனமாக போவோம். பார்த்தீங்களா எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு ஏரியா. வாழ்ந்தா இப்படி இடத்துல வாழணும். நல்ல நெருக்கமான மரங்கள் இருக்கு. மரங்களுக்கு நடுவில் ஒரு வீடை கட்டி அமைதியாக நல்ல காற்றோட்டமாக எந்த சவுண்டும் இல்லாமல் சூப்பராக வாழலாம். அடுத்து இந்த மழை காலம் ஆரம்பிக்கும் போது இந்த ஏரியாவெல்லாம் இன்னும் பசுமையாக மாறும். அப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் ஒரு வழி போகுது, கொஞ்சம் பார்க்கவே பயங்கரமாக இருக்குது, வேண்டாம், இந்த வழியில் போவோம்.
குளத்துல தண்ணி கிடக்கு. இந்த வறட்சியான காலத்துலையும் இந்த ஏரியாவில் குளத்துல தண்ணி கிடக்கு. அதில் பசங்கள்லாம் ஆளுங்கள்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. கோடை காலத்துல இந்த ரப்பர் மரங்கள்லாம் எவ்வளோ பசுமையாக வளர்ந்துருக்கு பாருங்க. அடர்ந்த காடு மாதிரி இருக்கு ரப்பர் மரங்கள். நகர பகுதிகள்லாம் இந்த நேரத்துல இந்த வெயில் கொடுமை தாங்க முடியாத மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த பகுதியில் அந்த அளவுக்கு வெயிலே தெரியல. என்ன இந்த பகுதியில தான் இந்த ரோடெல்லாம் தான் சரியில்லை. ரோடெல்லாம் தான் ரொம்ப மோசமாக கிடக்கு. அது ஒன்று தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு பெரிய சிரமம். இன்னொரு சிரமம் என்னென்னா பஸ்ஸு கிடையாது. இந்த வழிகளெல்லாம் பஸ்ஸோ மினி பஸ்ஸோ கூட வர வர்ற அளவுக்கான அகலம் கிடையாது. ரொம்ப குறுகிய பாதைங்கிறதுனால பைக்கு, ஆட்டோ, யாராவது கார் வச்சுருந்தாங்கன்னா காரு, இந்த மாதிரி வண்டிகள்லாம் இந்த பகுதியில் வர முடியும். ஓ, எவ்வளோ பசுமையாக இருக்கு காடு. மக்கள் வாழ்ந்த அந்த வாழ்விடங்களுக்கு இடையிலேயே இப்படி ஒரு பசுமையான காடுகளை வந்து பராமரிக்கிறாங்க. உண்மையிலே நல்ல விஷயம்தான். இப்படி மரங்களுக்கு இடையிடையே வீடு, அருமையான வாழ்க்கை.
ஒரு பைக்கில் குடை விற்கிற ஒரு ஒரு நபர் எவ்வளோ அழகாக படுத்து உறங்க படுத்திருக்காரு. உறங்கலை, சும்மா படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. நம்மளும் கொஞ்ச நேரம் இதில் இந்த இடத்துல நின்றுட்டு போகலாம். வாவ், சூப்பராக இருக்க காடு. இந்த ஒரு லொக்கேஷனை ஒரு தடவை பாருங்களேன். இந்த கோடை காலத்தில் இவ்வளவு வெயில் கொடுமையில் மற்ற பகுதியில் வாழக்கூடிய மக்கள்லாம் கஷ்டப்படும் போது இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த கேரளா எல்லையை ஒட்டிய இந்த பகுதியில் இவ்வளவு அடர்த்தியான காடுகளுக்கு இடையில மக்கள் வந்து எவ்வளவு அமைதியாக எவ்வளோ சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு. எந்த ஒரு சவுண்டும் இல்லாத வெறும் இந்த காக்கா குருவிகளோட சவுண்டு மட்டும்தான் கேட்குது. எவ்வளோ அமைதியான ஒரு லொக்கேஷன். நாம் போய்கிட்டு இருக்கிற இந்த ரோடு வந்து கூகுள் மேப்லேயே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நிற்கிற இடத்த பாருங்கள், கூகுள் மேப்லேயே இல்லை. சரி, ரொம்ப நேரம் நின்னாச்சு இந்த இடத்துல, அப்படியே கிளம்புவோம். இந்த இடத்துல இருந்து போகிறதுக்கு மனசே வரல, இருந்தாலும் அப்படியே கிளம்புவோம். இதெல்லாம் இந்த ரப்பர் மரத்துலேருந்து ரப்பர் பால் எடுத்து அந்த ரப்பர் ஷீட்டாக மா பண்ணுவாங்க. அந்த இடம் ஆனால் ரொம்ப நாளாக பயன்படுத்தாமல் கிடக்கு போல. சைடில் ஒரு ஓடை போகுது, அந்த ஓடையோட கரையிலேயே அப்படியே இந்த ரோடை போட்டிருக்காங்க. எவ்வளோ அருமையாக காற்றடிக்குது, சிலு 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 சிலுன்னு.
இது ஒரு சின்ன மலை மாதிரி இருக்குது. இது மேலே போய் ஏறி பார்ப்போமா, இது அந்த பக்கம் என்ன இருக்குன்னு. ஆ சும்மா போய் அப்படியே பார்த்துட்டு வரலாம். பைக்கை ஒரு ஓரமாக நிறுத்தியாச்சு. நம்ம அப்படியே இதில் மேலே ஏறி போவோம். ஆஹா, ஒரே காட்டு பகுதியாக இருக்குது. என்ன இருக்குன்னே தெரியல. ஓ, மது பிரியர்களுக்கான இடம் போல இது. குளிச்சுட்டு பாட்டிலெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு ஒதுக்குப்புறமான இடம். மழை தான் இதெல்லாம். பின்ன பாருங்க, பூரா பாறை தான். இப்போ இந்த உயரத்தில் ஏறி வந்ததுக்கே மூச்சு வாங்குது. இந்த மலைக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்க முடியலையே. சரி, நம்ம அப்படியே போவோம். மேலே மலை உச்சிங்கிறதுனால கொஞ்சம் வெயில் தெரியுது. சரி வாங்க, அப்படியே கிளம்பலாம். இதில் ஒரு வழி கீழே இறங்குது, அந்த வழியில் போவோம்.
இங்கே பாருங்கள், ஒரு அரசு துணை சுகாதார நிலையம் பாலவிளை பயன்பாட்டில் இல்லாமல் மூடி போட்டிருக்காங்க. எத்தனை வருஷம் ஆச்சு இதை மூடி போட்டு? செயல்பாட்டில் இருந்திருந்தால் இந்த மக்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருந்திருக்கும். எதனால் இது செயல்படாமல் கிடக்குன்னு தெரியலை. இடையிடையே இந்த மாதிரி சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. அந்த இடம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கு. சரி மக்களே, இது ஒரு மெயின் ரோடு மாதிரி தெரியுது. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு லொக்கேஷனில் நம்ம ஒவ்வொரு சுற்றலாம்.